வணக்கம், நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் அறுபத்தி நான்காவது திவ்ய தேசமும் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோயிலாகுங்க. இத்திருக்கோயில் பார்த்தீங்கன்னா மலை மீது மூலவரும் ஊர்கோவிலில் உற்சவரும் கொண்ட ஒரு திருக்கோயிலுங்க. இங்கே மலை மீது பார்த்தீங்கன்னா அருள்மிகு யோக நரசிம்ம சுவாமி மற்றும் அமிர்த பலவல்லி தாயார் உள்ளாங்க. கீழே ஊர்கோவிலில் உற்சவர் அருள்மிகு பக்தவச்சல பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் உள்ளாருங்க. வருடத்தில் பத்து மாதம் மலை மீது இருக்கும் அமிர்த பலவல்லி தாயாரின் உற்சவர் இரண்டு மாதம் மட்டும் ஊர்கோவிலுக்கு எழுந்தருளி திருக்கல்யாண உற்சவம், நவராத்திரி உற்சவம், டோலோற்சவம் என பல்வேறு நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்கிறாருங்க. ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி, ஐப்பசி ஆகிய இரண்டு மாதங்கள் ஊர்கோவிலில் சேவை சாதிக்கிறாருங்க. அனைத்து நிகழ்ச்சிகளையும் முடித்து கொண்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துக்கு மலைக்கு சென்று விடுறாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் புரட்டாசி ஒன்றாம் தேதி மலையிலிருந்து ஊர்கோவிலுக்கு வந்தவர் இன்று கார்த்திகை ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா மீண்டும் மலைக்கு செல்கிறாருங்க. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து வரும்போது தாயார் மட்டும்தாங்க வருவாங்க. ஆனால் இங்கே க மறுபடியும் கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து அடிவாரம் வரைக்கும் வந்து வழி அனுப்பி வைப்பாருங்க. இந்த நிகழ்ச்சியை ஒரு பிரியா விடைன்னு கூட சிலர் வந்து சொல்லுவாங்க. இன்று அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு சுவாமிக்கு சிறப்பு தீபார்த்தனை நடைபெற்ற பிறகு பெருமாளும் மற்றும் தாயாரும் இன்று காலை கோவிலிருந்து புறப்பட்டு வழியெல்லாம் மண்டகப்படி மற்றும் திருமஞ்சனம் நிகழ்ந்து அடுத்து மாலை பெரியமலை அடிவாரத்தில் உள்ள மண்டபத்துக்கு வந்தனருங்க. அங்கிருந்து அமிர்த பலவல்லி தாயார் பெரியமலைக்கு புறப்பட்டாருங்க. இந்த நிகழ்வு பார்க்கும்போதே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஏன்னா தொடர்ந்து ரெண்டு மாசமாக பார்த்தீங்கன்னா நம்ம Vasanth since nineteen ninety one சேனலில் தொடர்ந்து தாயார் மற்றும் பெருமாளோட ஏகப்பட்ட நிகழ்ச்சிகளை நம்ம கண்டுகளிச்சோங்க. சொல்லப்போனால் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா நவராத்திரி உற்சவம், அதை தொடர்ந்து டோலோற்சவம், வெள்ளிக்கிழமை வந்து தாயார் புறப்பாடு, உத்திரம் தாயார் புறப்பாடு, அதுக்கப்புறம் திருக்கல்யாண வைபவம் என அனைத்து நிகழ்ச்சிகளுமே நம்ம கண்டுகளிச்சோங்க. திடீர்னு தாயார் மறுபடியும் கிளம்புறது ஒரு மாதிரியாவே இருந்துச்சு. நம்மளுக்கே இப்படி இருக்குதுன்னா அப்போ மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும், பெருமாளுக்கு எப்படி இருக்குன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அங்கே இருந்த சில பக்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சாமி தூக்குறவங்களும் சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா தாயார் மலை கிளம்புன பிறகு சுவாமி வந்து தூக்கும் போது கொஞ்சம் கடினமாகவே இருக்கும் அப்படின்னு ஒரு சிலர் வந்து அவங்களோட உள்ளுணர்வு ஃபீல் பண்ணுறாங்களாங்க. அது எனக்கு தெரியல, உங்களுக்கு எதனா தெரிஞ்சால் சொல்லுங்கள். அடுத்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தாயார் மலை கிளம்புன பிறகு பெருமாளும் ஊர் கோவிலுக்கு எழுந்திருந்தாருங்க. தொடர்ந்து சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலில் நடக்கும் கார்த்திகை பெருவிழாவின் அனைத்து நிகழ்ச்சிகளும் நம்ம கண்டுகளிக்கலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ரோப் கார் சம்மந்தப்பட்ட அப்டேட்டும் நம்மளோட யூடியூப் சேனலில் தினசரி வீடியோவாக பதிவு பண்ணுறேங்க. இந்த வீடியோவை சோளிங்கர் நரசிம்மரின் தீவிர பக்தர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.